தம்பி, இந்த ஊருக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்காங்களா?
ஆமாண்ணே. ஆம்.
அவங்கள போய் ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்து நம்ம கொஞ்சம் உதவி செய்வோம் என்ன?
ஆமாண்ணே.
பாவம், போயிட்டு வருவோம்.
இங்க பாருங்க அண்ணன், கட்டொண்டு கிடக்கு ரோட்ல.
இப்படி தாண்டா குறுக்கால கட்ட கிடக்கும், ஆட்கள் பார்த்து பார்த்து போவானே. ஒரு கையை புட்டாப்பா கொஞ்சம் எடுப்போம்.
எடுங்க அண்ணன். அங்கால போடுவோம்.
ஆமாடியா, என்ன பாரமா கிடக்குறா?
என்னடா தம்பி, எலெக்ஷன் டைம் மாதிரி இன்னும் ஒருத்தர் உண்டை இங்க இல்லாட்டி வருவானு இல்லை, அதை செய்யறான் ஆனை ஆக்குறேன் பூனை ஆக்குறேன்னு வருவானோ உண்டை இங்கான இல்லை. வரட்டும், இந்த முறை ஆறாவது வரட்டும். நம்மளே ஊருக்குள்ள பெரிய ஆக்களா இருக்க, நம்மளே தெரியாம ஏதாவது நடக்கட்டும் பாப்போம்.
அங்க பாருங்க, நிறைய கட்டையை தூக்குறாங்க.
ஆறாது ஓண்டா டேய், ஆறா அவனுங்க டேய், டேய் தம்பி, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அந்த இங்க வாங்கடா, வா.
என்ன ஆ?
வாங்கடா வாங்கடா, இங்க வாங்க. நீங்க என்னடா வந்தீங்க, அதுல கிடந்த கட்டையை தூக்குறீங்க, ஆட்டை கடிச்சீங்க. அப்ப நான் பெரிய மனுஷன் என்னத்துக்கு இருக்கேன் நான் அந்த ஊருக்குள்ள? ஆட்டை கட்டுற கட்டையை தூக்குறீங்க நீங்க ரெண்டு பேரும்.
அண்ணே, இந்த ஊருக்கு வந்தோம், ரோட்ல கட்ட கிடக்கு, அதை தூக்கி போட்டோம். மற்றது கொஞ்சம் பேருக்கு உதவி செய்வோம் வந்திருக்கோம். நீங்க யாரு ஊருக்கு?
ஊருக்கு நான் தான் பெரிய மனுஷன். நான் இங்க கட்டை புடுங்குறேன்னாலும் சரிதான், மயிர் புடுங்குறேன்னாலும் சரிதான், நான் தான் செய்வேன்.
என்ன ஊருக்கு நீங்க பெரிய ஆள்?
சரியா? நாங்க தான் பெரிய ஆட்கள்.
உங்களை விட்டா வேற பெரிய ஆட்கள் இல்லையா?
இங்க ஒத்தரும் இல்ல, இங்க நாங்க தான் பெரிய ஆள். இங்க என்ன முடிவு எடுக்கிறனாலும் நான் தான் செய்யணும்.
இந்த ஊருக்கு, இந்த பெரிய ஊர்ல நீங்க மட்டும்தான் பெரிய.
ஊருக்கு நான் மட்டும்தான் பெரிய ஆள், எனக்கு மட்டும்தான் அந்த விளக்கம் தெரியும். கட்டை கிடந்தா அவன் தாண்டி போவான்.
உங்களை மாதிரி ஆட்களெல்லாம் வாரவனுகளை ஒன்றும் செய்யாம போறானே
அவனே செய்யாம போனா போகட்டும், எங்களுக்கு தெரியாம இந்த ஊருக்குள்ள ஒண்ணும் செய்யலாது, ஒண்ணும் நடக்காது.
ஊரு. அண்ணே, இப்படி கதைக்காதீங்க. ஊருக்கு நீங்க மட்டும் பெரிய ஆள் இல்ல, நல்லவன் பெரியவன் இருக்கான். நீங்க உங்களை பார்த்தா ரவுடி மாதிரி இருக்கான். உங்களை மாதிரி ஆட்களானால் நல்லவன்
ரவுடி நாங்க பெரிய ஆக்கள், நாங்க ஊருக்குள்ள பெரிய ஆக்கள், எங்களுக்கு மட்டும்தான் எல்லா விஷயமும் தெரியும், எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்.
அப்ப வாரவனுகளை ஒன்றும் செய்யவும் விட மாட்டேன்.
அப்ப கட்டை எடுக்குன்னா என்ன கேட்டு தூக்கணும்.
இங்க கட்டையை தூக்குறேன், மட்டையை தூக்குறேன், எங்க அண்ணன் கேட்காம ஒண்ணும் செய்யல, சரியா நீ?
அப்ப உங்க அண்ணன் தான் எல்லாம் பெரிய ஆள் இந்த ஊருக்கு.
ஓ, இது அண்ணன் தான் எல்லாம் பெரிய.
வரேன், கொஞ்சம் வரேங்க. நீங்க எந்த ஊர்?
எந்த ஊரா?
ஓ அதை கேள்றா, எந்த ஊரு சொல்லி கேள்றா.
நீங்க எந்த ஊர்?
நாங்க எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு ஒன்றும் இல்ல. நாங்க இந்த ஊருக்கு உதவி செய்ய வந்தேன். என்னடா நாங்க உதவி செய்ய தான் வந்தேன். நீங்க இப்படி ஊருக்கு பெரியாக்கள் கிரியாக்கள் என்று வாரவன் கீரவன் எல்லாம் இப்படியே விரட்டி தீருங்க. ஒன்றும் செய்ய மாட்டானு ஒருவன், வார ஒருவன் தெரியுமா? ஊருக்கு பெரியாக்கள் என்று தீச்சாரி இந்த கள்ளங்கிள்ளங்காவாடி எல்லாம் ஊருக்கு பெரியாள் அழிக்கே. நல்லவன் பெரிய மாதிரி அவங்கள மாதிரி ஆக்களால வாரல. அது செக்
இந்த சேட்டையில அஞ்சு சரி வராது. என்னடா ஆளை தூக்குமா என்ன?
ஆளை தூக்கியா தூக்குறது கவனமா இருக்கணும். வராண்டி இந்த நம்ம ஒன்றும் செய்யல அங்க.
இங்க ஒன்றும் நொட்டை இல்லாது, இங்க ஒன்றும் நொட்டை இல்லாது. இங்க ஊருக்குள்ள நான் தான் பெரிய, எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும். என்ன வேலை செய்யறேன்னு கேட்காம ஒரு துரும்பு கூட அசைக்கல அந்த ஊருக்குள்ள. லைட் எரிஞ்சாலும் சரிதான், ரோட்டு போட்டாலும் சரிதான், வீடு கட்டினாலும் சரிதான், என்ன செஞ்சாலும் சரிதான், என்னட்ட கேட்காம எதுவும் செய்யலாது. நான் தான் பெரிய ஆள் இந்த ஊருக்குள்ள. நொட்டா வந்துட்டாங்க இங்க நம்மள்ட்ட.